Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பெருமாள் பற்றின பதிவு தான். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாடு தானே நம்ம அதிகமாக பண்ணுவோம். அதனால் பெருமாள் பற்றி ஒரு சின்ன கதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க, பாருங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பெருமாள் கோயில்லையே வந்து மிக உயர்ந்ததாக வந்து கருதப்படுது அப்படின்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் தான். இங்கு இதுக்கு வந்து ஒரு கதை இருக்குது. இங்கே வந்து பீமன் அப்படிங்கிற குயவர் வந்து வாழ்ந்து வந்திருக்கிறாரு. இவர் வந்து தீவிர பெருமாள் பக்தர். ஆயுள் முழுதும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை விரதம் இருப்பதாக ஒரு சங்கல்பம் வந்து எடுத்து எடுத்திருப்பாரு. ஆனால் இவரது ஏழ்மையின் காரணமாக பார்த்தீங்கன்னா எந்நேரமும் தொழிலையே தான் வந்து ஒரே கவனமாக இருப்பார். தொழிலே கதி அப்படின்னு மூழ்கி கிடப்பாரு. சனிக்கிழமையில கோயிலுக்கு போகக்கூட நேரமே இருக்காது. போனாலும் பூஜை முறையும் அவருக்கு தெரியாது. தப்பி தவறி போனா பெருமாளே நீ எல்லாம் அப்படின்ட்டு பெருமாளை பார்த்து அந்த மாதிரி ஒரு சொல்லிட்டு வந்துருவாரு. ஒரு ஒரு தடவை அவர் அவரோட மனசுல ஒரு எண்ணம் வந்து தோணுச்சு, பெருமாளை பார்க்க நம்ம கோயிலுக்கு போறதுக்கு நேரம் இல்லை, பெருமாளையே இங்க வர வச்சாதான் என்ன அப்படின்னு அவர் யோசிச்சாரு. அப்ப என்ன பண்ணாரு, படபடன்னு களிமண்ணால ஒரு சிலையை வந்து செஞ்சாரு. பூ வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட காசு பணம் கிடையாது. அப்போ என்ன பண்ணாரு, வேலை செஞ்சு முடி முடிச்ச அந்த மிச்சம் இருக்கிற அந்த மண்ணை வச்சு சின்ன சின்ன பூக்களாக செஞ்சு அதை கோர்த்து அந்த சிலையோட கழுத்துல போட்டு வணங்கிட்டு வந்திருக்கிறாரு. அந்த ஊர் அரசர் தொண்டைமானும் பெருமாளோட பக்தர். அவர் வந்து சனிக்கிழமைகள்ல தங்கப்பூ மாலை வந்து ஒரு மாலை வந்து அணிவிச்சிருப்பாரு. ஒரு ஒரு முறை வந்து அப்படியே அணிஞ்சு அப்படி அந்த மாலை போட்டு விட்டு ம மறுவாரம் வந்து வந்திருக்கிறாரு. அப்போ பெருமாளோட கழுத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மண் மாலை வந்து அந்த அந்த மண் பூ மாலை வந்து தொங்கிட்டு இருக்குது. பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா அப்படின்னு குழப்பத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ கனவுல வந்து பெருமாள் வந்து நடந்ததை வந்து சொல்றாரு. அந்த குயவரின் இல்லத்துக்கு போய் நேர்ல நேர்ல போய் அந்த அரசர் வந்து அவருக்கு வேண்டிய அளவு வந்து பொருளுதவி செய்யறாரு. அந் அப்பொருளை வந்து கொஞ்சம் கூட க பார்த்து மயங்கவே இல்லை அவரு. பெருமாள் பணியே செய்து வந்த அந்த குயவர் வந்து இறுதி காலத்துல வைகுண்டத்தை அடைஞ்சார். அதாவது எனக்கு பெருமாளை தவிர எதுவுமே வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் இருந்திருக்கிறாரு. பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில இப்போதும் திருப்பதியில ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் வந்து செய்ய செஞ்சு வைக்கிறாங்க. புரட்டாசி மாதம் திருவோணம் திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் அப்படிங்கிறதுனால புரட்டாசி சனிக்கிழமையோ சனி பகவான் அவர் அவதரிச்சது புரட்டாசிக்கு முக்கியத்துவத்தையும் தந்திருக்கிறாரு. அதன் காரணமாக தான் சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறையணும் அப்படின்றதுக்காக காக்கும் கடவுளான திருமலை பெருமாளை வந்து நாம வணங்குறது ஒரு மரபாகி இருக்குது. இதற்காக தான் புரட்டாசி சனிக்கிழமையில பக்தர்கள் வந்து விரதம் இருந்து வழிபட்டுட்டு வர்றாங்க. எவ்வளோ மகிமை வாய்ந்தது பார்த்தீங்களா? பெருமாளோட அனுகிரகமே அனுகிரகம் தாங்க. அதனால உங்களோட எண்ணம், உங்களோட காரியம் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க பெருமாளுக்கு இது மாதிரி ஒரு சின்ன மண் பாத்திரத்துல நெய்வேத்தியம் வைங்க, தயிர் சாதம் வைங்க. திருப்பதியிலலாம் இப்பவும் அதை தான் வச்சுட்டு வர்றாங்க. நீங்க வந்து பெருமாளுக்கு எப்போ படைச்சாலும் சரி, நெய்வேத்தியம் வச்சாலும் அந்த ஒரு சின்ன மண் மண் சட்டி, மண் பாத்திரத்துல எது சின்னதா இருந்தா போதும். அதுல வந்து தயிர் சாதமோ எது வைக்கிறீங்களோ அது வைங்க. அது ரொம்ப விசேஷம். கண்டிப்பா பெருமாளோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends. என் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.